இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திராவிட இயக்க சிந்தனையாளர் பேச்சாளர் திரு Nanjil Sampath இணைகிறார். வணக்கம் திரு Nanjil Sampath. இப்போ அதிமுக செயற்குழு கூட்டம், பாஜகவோட கூட்டணி விமர்சனம் முதல் திமுக எதிர்ப்பு வரை ஒரு 16 தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறாங்க.
சவுண்டு தான் ரொம்ப கம்மியா.
ஒட்டுமொத்தமாக இந்த செயற்குழு பொதுவாக உங்களை போன்றவர்கள் கணிச்சது என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு அதிமுகக்குள்ளேயே பெரிய எதிர்ப்பு இருக்கு, அதை எப்படி எடப்பாடி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் சொன்னீங்க. இன்னைக்கு அந்த செயற்குழு, எல்லாரும் பங்கேற்ற செயற்குழு அங்கீகரித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஏறக்குறைய எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த நிலைகளை வெற்றிகரமாக கடந்து போயிட்டு இருக்கிறார்.
அடுத்தடுத்த
நிலைகளை வெற்றிகரமாக கடந்து போறாரா உங்க விமர்சனங்களை எல்லாம் தாண்டி அப்படின்னு கேட்கிறேன்.
இப்போ அதிமுக பிஜேபிக்கு கூட கூட்டணி,
ம்
அதை தீர்மானிப்பது எடப்பாடி பழனிசாமி அல்ல, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், எல்லா அதிகாரங்களும் தனக்கு இருப்பதாக கருதி கொண்டிருக்கிற அமித்ஷா.
ம் ம் ம்
இவர்கிட்ட எதுவுமே கேட்கல.
ம்
இவர் டெல்லிக்கு போனார்.
ம்
நான் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை பேசுறதுக்கு வந்தேன்னு சொன்னார்.
ம்
அன்னைக்கே அதிமுகவோடு கூட்டணின்னு அறிவிக்கிறார் அமித்ஷா.
ம் ம்
இவர் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
ம்
இவர் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை பேசுறதுக்கு வந்தேன்
இல்லையா, அன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி 2026 அமையும் அப்படின்னு அவர் ட்வீட் போடுறாரு. அதிமுகவோட கூட்டணின்னு அவர் சொல்லலையே. சென்னை வந்ததுக்கு அப்புறம் தானே அது உறுதியாகுது.
அதுக்கு பிறகு
ம்
எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட கூட்டணின்னு அறிவிச்சாச்சு.
ம்
அறிவிக்கிற அதிகாரம் கூட எடப்பாடி பழனிசாமி என்கிற மாவீரருக்கு இல்லை. கூட்டணியினுடைய சீஃப் எடப்பாடி பழனிசாமின்னா அவரு தான் அறிவிச்சிருக்கணும்.
ம்
அவரை அறிவிக்கவே விடலை.
ம்
அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பின்னாடி பார்த்தீங்கன்னா பிஜேபி கொடி இருக்கே தவிர அதிமுக கொடி இல்லை.
ம்
அதை தாண்டி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டார்.
ம்
இப்போது ஆப்பசைத்த குரங்காக மாட்டிக்கொண்டு அதிமுக விழிக்கிறது.
எதுக்கு விழிக்குது?
எத்தனை தொகுதி?
ம் சரி, உங்க இடத்துக்கே வரேன்.
இதை யார் தீர்மானிப்பது?
இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி டெல்லியின் குரலுக்கு செவிசாய்த்து அதுக்கு மடங்கி போறாருன்னு சொல்றீங்க. கூட்டணி ஆட்சின்னு அன்னைக்கு அமித்ஷா சொல்றாரு. அடுத்த 2 நாள்ல சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, கூட்டணி மட்டும்தான், யார் சொன்னா நீங்களா அப்படி கற்பனை பண்ணி புரிஞ்சுப்பீங்களா அப்படிங்கிறாரு.
எதிர்த்து பேசுறாருல, எதிர்த்து கருத்தை சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்குல்ல, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு அவர் மறுதளிக்கிறார்ல.
நயினார் நாகேந்திரன் அதுக்கு வர என்ன சொன்னார்?
என்ன சொன்னாரு? எடப்பாடியும் அமித்ஷாவும் பேசி முடிவெடுப்பாங்கங்கிறாரு. ஆமா.
அப்போ அமித்ஷா தான் முடிவெடுப்பார், எடப்பாடிக்கு அதிகாரம் கிடையாது.
ம். இது உங்க இன்டர்பிரிட்டேஷன்.
என்னுடைய இன்டர்பிரிட்டேஷனே கிடையாது.
ம் ம்
அப்படின்னா அவரை பேச விட்டுருக்கணும். செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு வார்த்தையாவது சொல்ல அவரை அனுமதிச்சிருக்கணும்.
சரி.
செய்யலை.
ம்
அதுக்கு பிறகு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
போடுறது யாரு? காமன் மினிமம் ப்ரோக்ராம் பிஜேபி கட்சியோடு கூட்டணி வைக்கிற பொழுது 10 அம்சங்களை அன்றைக்கு கலைஞர்
ம் ம்
பிஜேபியோடு பேசி அதை அவர்கள் ஒப்புக்கொண்டதற்கு பிறகு கூட்டணி.
ம் சரி.
அதிமுக பிஜேபியோடு கூட்டணி வைக்கிற 1998 திருநெல்வேலி மகாநாட்டில் மதசார்பின்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று லால் கிஷன் அத்வானி என்கிற அந்த மகத்தான மனிதர் அன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் கூட்டணியே ஃபார்ம் ஆச்சு.
ம் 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 ம்.
இன்னைக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்கள் மதசார்பற்ற கொள்கை தான் உங்கள் கொள்கைன்னு சொல்ல முடியுமா?
இன்னைக்கு கூட அதுக்கு தான் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க.
எப்படி
சிறுபான்மையினருக்கு காவலாக இருக்கக்கூடிய அதிமுக அதே வழியில பயணிக்கும், என்றென்றும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாளனாக திகழும் என்று உறுதியளிக்கிறது அப்படின்னு ஒரு தீர்மானம் இருக்கு.
சிறுபான்மை மக்களுக்கு காவலாக இருக்க முடியும், இருக்க உங்களுக்கு முடியுமா?
ம் ம்.
இருக்க விடுவாங்களா? நான் என்ன கேட்குறேன், வக்போர்டு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுகிற பொழுது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்போர்டு சட்ட திருத்தத்தை எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி அதை குறித்து சட்டமன்றத்தில் பேசினாரா?
ஆதரிச்சாங்கல்ல அதிமுக, அப்புறம் என்ன?
ஆதரிச்சாங்க.
ஆ.
ஆதரிச்சது ஊரை ஏமாத்த.
ம்.
நீ வக்போர்டு கேளுங்க, வக்போர்டு இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வக்போர்டு சட்ட திருத்தத்தால் ஏற்படக்கூடிய பாதகங்களை பட்டியலிட்டாரா?
என்னங்க ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு கேட்குறீங்க, பண்ணுனா ஊரை ஏமாத்துறாங்கன்றீங்க. ஆ.
சரி, உங்க கூட்டணியில் இருந்த ஒரே கட்சி எஸ்டிபிஐ, அந்த கட்சியே வெந்து வெதும்பி விம்மி அழக்கூட வாய்ப்பு இல்லாம சத்தமில்லாமல் வெளியேறி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்து வக்போர்டு சட்ட திருத்தத்தை கண்டித்து தீர்மானம் கொண்டு வந்த உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் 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 ம்
சிறுபான்மை மக்களுக்கு நேற்றும் இன்றும் நாளையும் நீங்கள் தான் காவல் அரண் என்று வாக்குமூலம் தந்துவிட்டு போனாரே, இதற்கு இவர் கொஞ்சமாவது வெட்கப்பட்டாரா?
ம் ம்.
வேதனைப்பட்டாரா?
சரி.
இதே எஸ்பிடிஐ கட்சி நடத்தின மகாநாட்டில் கலந்து கொண்டு நீங்கள் பேசிய பொழுது அன்னைக்காவது உங்களுடைய கண்டனத்தையோ கவலையோ தெரிவித்தீர்களா?
இல்லைங்க, இது இயல்பா இருக்கிறது தானே திரு Nanjil Sampath, நீங்க பார்க்காதது இல்லை. இதே திமுக காங்கிரஸ் கூட்டணி 2013 ஈழப்பிரச்சனையை முன் வச்சு அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் விலகுறாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி சொல்கிறாங்க. ஈவி கேஸும் இதே மாதிரியான பதிலடியை திமுக கொடுக்குறாரு. ரெண்டு தரப்புலையும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இனிமேல் காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது, அதற்கான வாய்ப்பே இனி கிடையாது அப்படின்னு சில இடங்கள்ல அவர் பதிவும் செஞ்சிருக்கிறாரு. அதற்கப்புறம் ஒரு மோடி எதிர்ப்பு அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச ஒரு புரிதலில் ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி இவங்களுக்கு திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச புரிதலில் பொது எதிரியை வீழ்த்த அதான் அவங்களும் சொல்றாங்க. அப்படி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுது. அப்ப இவங்களுக்கு மட்டும் ஏன் நீங்க ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க, ஏன் ஒரு சந்தேகப்படுறீங்க?
இல்லை, பொது எதிரி வீழ்த்தணும்னா ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணதுக்கு முயற்சிக்கணும்.
அதான் பண்ணிட்டாங்கல்ல பிஜேபி கூட.
நீங்கள் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் உங்கள் ஓட்டு குறையலைங்க செய்யும், தரைமட்டம் ஆயிடுமுங்க.
அது எப்படி நீங்க முடிவு பண்றீங்க, எப்படி சொல்றீங்க அதை?
ஏற்கனவே என்ன நடந்துச்சு?
ம்
ஜெயலலிதா ஆளுமை மிகுந்த தலைவர், அவர் இருக்கும் பொழுதே 40 தொகுதி இழக்கவில்லையா?
ம் ம்
அதிமுக ஓட்டு குறையும், பிஜேபி ஓட்டு கூடும்.
சரி, உங்க சந்தேகத்துக்கே வரேன். 1998 முதல் முறையாக கூட்டணி வைக்கிறாங்க செல்வி ஜெயலலிதா.
ஆமா ஆமா.
அந்த தேர்தலில் 30 தொகுதிகள் ஜெயிக்கிறாங்கல்ல. முதல் முறையாக பாஜகவோட கூட்டணி வச்சு அதிமுக 30 தொகுதி ஜெயிக்குது. அப்போ வந்து பிஜேபியை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, 2004 ஏற்றுக்கலையா? இது என்ன கணக்கு, என்ன ஒப்பீடு?
2004 ஏன் ஏற்றுக்கிடலை?
ஏன் 98 ஏற்றுக்கிட்டாங்க?
98 ஏற்றுக்கிட்டது இவ்வளோ ஆபத்தானவர்கள்னு அப்போ தெரியாது.
ம்
2004 அப்படி வந்துச்சு,
ம்
துணிஞ்சு முடிவெடுத்தாங்க ஜெயலலிதா.
ம் ம்
விளைவு என்ன ஆயிற்று?
ம்
அக்கௌண்டே ஓப்பன் பண்ண முடியல.
சரி.
அதிமுக என்கிற மகத்தான மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய அக்கௌண்டே ஓப்பன் பண்ணாம 40 தொகுதியும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது.
ம் ம் ம்
இதுக்கு என்ன பதில் சொல்வார் எடப்பாடி பழனிசாமி?
ம்
பிஜேபிக்கு ஓட்டு போடுகிற மனநிலையில் தமிழ்நாட்டு மக்கள் இல்லைங்க.
ம்
பிஜேபிக்கு கூட கூட்டணி வைத்துக் கொள்வது பாடையில ஏறி பயணம் செய்வதற்கு சமம்.
Nanjil Sampath, நீங்க சொல்லுங்க, இனி இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா உறுதியா இருக்கிறாங்க.
43 லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நியாயமாக தர வேண்டிய 2252 கோடி ரூபாயை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து கொண்டு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இல்லத்திற்கு போய் இந்த நிதியை விடுவியுங்கள் என்று கேட்ட பொழுது, நீங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்தி கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் விடுவிப்பது பற்றி யோசிக்கப்படும்னு சொன்னார்.
ம் ம்
40 எம்பிக்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் சந்தையில் அல்ல, சதுக்கத்தில் அல்ல, சத்திரத்தில் அல்ல, சாவடியில் அல்ல, ஹவுஸில் இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்கல்ச்சர்டு பீப்புள் என்று தமிழர்களை, அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி என்று தமிழ்நாட்டை இந்த நாட்டில் ஒரு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பேசுகிறாருங்க.
ம் அது இல்லை, அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டார்ல, அதே ஹவுஸில் எடப்பாடி எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
எடப்பாடி என்ன செய்தாருன்னு கேளுங்க. அவர் மன்னிப்பு கேட்டார், இவர் கேட்டாரா? ஏன் நீ அதுக்கு என்ன பதில் சொல்ற நீ?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஏன் மன்னிப்பு கேட்கணும்?
எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பொறுப்பேற்க வேண்டாமா?
ஏங்க அவர்
நீ அவங்களுக்கு கூட தானே கூட்டணி சேர்ந்திருக்க, இப்படி பேசியிருக்காருங்க.
மன்னிப்பு கேட்டார்லங்க.
நான் என்ன கேட்கிறேன், இலங்கையினுடைய அதிபர் திசநாயகா டெல்லியில் இருக்கிற பொழுதே ராமேஸ்வர மீனவர்கள் கடத்தப்படுகிறார்கள். ஏன்னு கேட்டாரா? கேட்கிற துணி உண்டா? தமிழ்நாட்டுக்கு நியாயமாக வரவேண்டிய நிதி பகிர்வில் நியாயமான அணுகுமுறை நடந்து கொண்டதா ஒன்றிய சர்க்கார்? இல்ல. கேட்டாரா எடப்பாடி? அரசியலுக்குள்ள எது சார் பிரச்சனை? திமுகவை முதல் எதிரி என்று சித்தரிப்பதா பிரச்சனை? நீ தமிழ்நாட்டுக்கு தேவை என்ன, தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்கணும்.
ம்
நீங்க அதை பற்றி கவலையே படலையே. மண் சார்ந்தும் மொழி சார்ந்தும் எதை பற்றி நீங்க கவலைப்படலை. நீங்க போய் இன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
சரி, பிஜேபி
அதனால உங்களுக்கு வாக்குகள் அதிகம் வரும் என்ற ஒரு நம்பிக்கையாவது குறைந்தபட்சம் இருக்கிறதா? இந்த தொகுதியில் அதிமுக இத்தனை வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறும் என்ற ஒரு தொகுதி அடையாளம் கட்ட சொல்லுங்க உங்கள்கிட்ட.
சரிங்க, இந்த மாதிரியான கேள்விகள், சிந்தனைகள், யோசனைகள் இதெல்லாம் எடப்பாடிக்கு வந்திருக்காதா? பாஜக கூட கூட்டணி வச்சா, அதுவும் நம்மளே பலமுறை பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட்டணி வைக்கிறோமே, இது கட்சிக்கு ஆபத்து, நமக்கு ஆபத்துன்னு எடப்பாடி யோசிச்சிருக்க மாட்டாரா? அதை யோசிக்காம தான் இந்த முடிவு எடுத்திருப்பாரா?
ஆமா ஆமா,
அவருக்கு ஒரு சிந்தனை, ஒரு வியூகம் இருக்கும்ல.
அவருக்கு இந்த வாழ்வு புது வாழ்வுங்க.
என்ன புது வாழ்வு?
என்னங்க என்னங்க அண்ணா எதிர்கட்சி தலைவருங்க, அதிமுக என்கிற மிகப்பெரிய லட்சக்கணக்கான விளிம்பு நிலை மக்களினுடைய நம்பிக்கை பெற்ற கட்சியை பொதுச் செயலாளருங்க.
ஏற்கனவே பிஜேபி கூட கூட்டணியில இருந்தவர் தானே. ம்
மந்தகாச புன்னகையில மல்லாந்து படுத்துக்கிட்டு அவர் முடிவெடுக்கிறாருங்க. அந்த கட்சி நீ என்கிட்ட கேட்காதீங்க, அதிமுக தொண்டன் ஒருவனை கூப்பிட்டு நீங்க இதே மாதிரி சேர்ல உட்கார வச்சு கேளுங்க, அவன் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். அதிமுக தொண்டர்கள் கூனி குறுகி நிற்கிறான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிகழ்ச்சி உண்டா கேளுங்க.
அடுத்து அடுத்து நீங்க தான் இருங்க.
மயிலாப்பூர்ல மயிலையில
ம்
ஒரு கூட்டம் போட்டு அதிமுக பிஜேபி கூட்டணி நியாயமான கூட்டணின்னு பேசுவாங்களா? பேச முடியுமா இவங்களால?
நீங்க எப்படி சொல்றீங்க? இவங்க அடுத்த கட்டமா விஜயை வந்து கூட்டணியில இழுப்பதற்கான பேச்சு மறைமுகமா நடந்துகிட்டு இருக்கு. அது விஜய் தரப்புலயே இவங்க தரப்புலயே உறுதிப்படுத்தலை. ஆனா மறைமுகமா புதிய எதிரி திமுகவை வீழ்த்த இன்னொன்னு கூட சொல்றாங்க. விஜய் ஒரு வார்த்தையை சொன்னாரு, மக்களுக்கு நலன் என்றால் எந்த எல்லைக்கும் நான் செல்ல தயார் அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு மறைமுகமான ஒரு சமிக்கை அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அவங்க அவன் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்னு அவர் அறிவிச்சிட்டாரு.
இல்லைங்க, நான் சொன்னது முந்தா நேத்து ஸ்டேட்மெண்ட், நீங்க சொல்றது போன மாச ஸ்டேட்மெண்ட்.
ஆமா,
அப்ப ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணின்னு சொல்லி சொல்லி 24ல அது பண்ண முடியல. 26ல ஏறக்குறைய திமுக தான் நம்முடைய பொது எதிரி. எப்படி இந்தியா கூட்டணியில கட்சிகள் பல முரண்கள் இருந்தாலும் மோடி அரசை வீழ்த்தணும்னு சொல்லி ஒன்றிணைஞ்சாங்களோ அதே மாதிரி இவங்களும் ஒன்றிணைவாங்க, எடப்பாடி பழனிசாமி அந்த வியூகத்திலும் வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்பிக்கையை சொல்றாங்க.
இங்க பாருங்க, ஜெயலலிதாவினுடைய காலம் வரையிலும் தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் என்றால் ஆளுகிற கட்சி தான் வெல்லும் என்பது நியதி.
ம் ம் ம்
இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்த்து 13 தொகுதிகளை திமுக கைப்பற்றுகிறது.
ம்
ஒரு யுத்த காலம் சமீபிக்கிற வேளையில் விக்கிரவாண்டியில் தேர்தலில் நிற்பதற்கு எடப்பாடி தயாரில்லை. ஈரோட்டில் இடைத்தேர்தலில் சந்தித்திருக்க வேண்டும். அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பினார்கள்.
ம்
அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முன்வரவில்லை.
ம்.
ஆகவே எல்லா களங்களிலும் இன்றைக்கு காணாமல் போய்விட்டு இப்பொழுது 2026 தேர்தலில் ஏதோ மிரட்டி பணிய வைத்து இன்றைக்கு இந்த கூட்டணியை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இது எல்லா தொகுதியிலும் துடைத்தெறியப்படும். அதிமுகவுக்கு ஒரு அஸ்தமனமான காலம் வரப்போகிறது.